நம்ம கடையோடைய வெளித்தோற்றம், முத்தியால்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனு. நம்ம கடையோடைய போர்டு. அப்படியே நம்ம கடையோட என்ட்ரன்ஸ்குள்ள வரோம். பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகள், இயற்கை நமக்கு கொடு அதனால தான் இன்னைக்கு பல நோய்கள், சர்க்கரை, பேக் பெயின் இப்படிலாம் நிறைய சொல்லிட்டு பாவம் நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் குங்குமம், திருநீர், எண்ணெய், இந்துப்பு, ராக் சால்ட், தேன், ஒரிஜினல் தேன், ஜவ்வாது, வாசனை திரவியங்கள். இது பார்த்தீங்கன்னா முடக்கத்தான்லாம் அதில் வந்து ரெண்டு வகை இருக்கு. முடக்கத்தான் தைலம் நூறு எம்எல், ஐம்பது எம்எல் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி மூலிகை டீ. இது பார்த்தீங்கன்னா மூலிகை டீ. இது சர்க்கரை. இது வந்து ஸ்படிகம், ருத்ராட்சம், வைஜெயந்தி மாலை. ருத்ராட்சத்தில் எத்தனை வகை மாலைகள். அதுக்கப்புறம் இது வந்து சர் நாதம் எழுப்பும் சங்கு, வலம்புரி சங்கு, நாத சங்கு இருக்கு. இது பூராமே ருத்ராட்சங்கள். ருத்ராட்சங்கள், ஸ்படிக மாலை. ஸ்படிகத்திலேயே பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட்டிங், பிளைனு. ருத்ராட்சத்தில் பார்த்தீங்கன்னா சா- அப்புறம் கிறிஸ்டல்லு, துளசி மாலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலகிராம், ருத்ராட்ச மணிகள், வெள் முத்து மாலை. அப்புறம் ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் கொண்ட மாலை. அற்புதமான நேபாள ருத்ராட்சம் சிறப்பு.